அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட்மிட் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய அந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொன்னா, பருப்பொருளின் பண்புகள் அப்படிங்கிற பாடத்துல இருந்து எடுத்து பார்க்க போறோம். ஓகேயா? ஸோ அதை ஆங்கிலத்துல வந்து Properties of Matter அப்படின்னு சொல்லுவோம், தமிழ்ல பருப்பொருளின் பண்புகள். ஓகேயா? என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா இதுதான் அந்த கேள்வி. X மற்றும் Y என்ற இரு கம்பிகளை கருதுக. ரெண்டு வயர் இருக்கு, X and Y. X கம்பியின் ஆரமானது Y கம்பியின் ஆரத்தை போல் மூன்று மடங்கு உள்ளது. சரியா? Y கம்பிக்கு வந்து உதாரணமா ஆறுன்னு வச்சுக்கிடுவோமே, X கம்பிக்கு அதை விட மூணு மடங்கு, மூணு ஆர், த்ரீ ஆர். அவை சமமான பளுவால் நீட்டப்பட்டால் Y ஒய்யின் மீதான தகைவு எவ்வளவு இருக்கும்? எவ்வளவு சார்? வழக்கம் போல நான்கு தெரிவுகள். எக்ஸின் தகைவுக்கு சமம், ரெண்டுக்கும் ஒரே தகைவு தான் இருக்குங்கிறது முதல் விஷயம். எக்ஸின் தகைவை போல் மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும், மூன்று மடங்கு இருக்கும். சரியா? எக்ஸின் தகைவை போல் ஒன்பது மடங்கு அதிகமாக இருக்கும், ஒன்பது மடங்கு இருக்கும். எக்ஸின் தகைவில் பாதி தான் இருக்கும். இல்லை, எது சரியான விடை பார்க்கலாமா? சரி, இப்ப நம்ம தகைவு அதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொன்னா விசை பை குறுக்கு வெட்டு பரப்பு, குறுக்கு பரப்பு, அதாவது எஃப் பை ஏ. இப்போ எஃப் பை ஏன்னு சொல்லும்போது ஒரு கம்பி அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய குறுக்கு பரப்பு வந்து வட்ட வடிவத்தில் இருக்கும். அந்த வட்ட வடிவத்துக்கு பரப்பு ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர். அப்ப எஃப் பை பை ஆர் square. இப்போ என்ன கொடுத்துருக்கிறாங்க? சமமான பளுவால் நீட்டப்பட்டால், அதாவது லோடு அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அந்த லோடு தான் என்னது? அந்த வெயிட்னு சொல்றது, வெயிட் தான் ஃபோர்ஸ்ன்னு சொல்றது இல்லையா? இந்த இடத்துல ஒரு கம்பியில ஒரு கல்லை கட்டி தொங்க இருக்கும்னு சொல்லுவேன். அப்ப அந்த ஃபோர்ஸ் வந்து இரண்டுக்கும் சமம். அப்ப அதுக்கு ரெண்டுக்கும் கான்ஸ்டன்ட், எக்ஸுக்கும் சரி ஒய்க்கும் சரி கான்ஸ்டன்ட். அப்ப தகைவு சீக்குவல் டு இந்த இடத்தை பொறுத்து எஃப் சமமாக இருப்பதனால் தகைவு வந்து ஆர் ஸ்கொயர், அதாவது ஆரம் அதனுடைய ஸ்கொயருக்கு வர்க்கத்திற்கு எதிர் வர்க்க எதிர் விகிதத்தில் இருக்கும். தகைவு proportional to one by R square. சரியா? ஆர் ஸ்கொயருக்கு எதிர் விகிதம்னு சொல்லலாம், அல்லது ஒன் பை ஆர் ஸ்கொயருக்கு விகிதத்தில் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா எஃப் என்பது சமமான பளுவாக இருப்பதால். இப்ப முதலே சொன்ன ஒய் கம்பியினுடைய ஆரம் வந்து ஆர் என்று சொன்னால் எக்ஸ் கம்பியினுடைய ஆரம் வந்து த்ரீ ஆர். இப்ப எக்ஸின் தகைவு டிவைடட் பை ஒய்யின் தகைவு. எக்ஸின் தகைவு எப்படி சார் இருக்கும்? அதனுடைய ரேடியஸ் இருக்கு இல்லையா, அதாவது த்ரீ ஆர், அதற்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். அப்ப எதிர் விகிதம்னு சொல்லும்போது த்ரீ ஆர் ஸ்கொயர் கீழே போட்டுருக்கோம். ஒய்யின் தகைவு எப்படி சார் இருக்கும்? அதனுடைய ஆரம் அது ஆர் ஸ்கொயர் இருக்கு, அதற்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். அப்ப இங்க ஒய்யின் தகைவை நம்ம இங்க கீழே போட்டிருக்கோம். அப்ப அந்த சைடு போகும்போது அந்த ஆர் ஸ்கொயர் வந்து மேல வந்துடும் இல்லையா? சரி, அப்ப that is R square by இந்த three square three R the whole square உள்ள போனா நைன் ஆர் ஸ்கொயர், மேலேயும் ஆர் ஸ்கொயர் இருக்கு கீழே ஆர் ஸ்கொயர் இருக்கு, அடித்து விடலாம். ஸோ ஒன் பை ஒன்பது.
இப்ப ஒய்யின் தகைவு அந்த சைடு கொண்டு போயிருவோம், இந்த ஒன்பதை இந்த சைடு கொண்டு போயிருவோம். சரியா? அப்போ ஒய்யின் தகைவு is equal to ஒன்பது இன்ட்டு எக்ஸின் தகைவு. அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? எக்ஸின் தகைவை போல் ஒன்பது மடங்கு. ஆக ஆன்சர் த்ரீ. நம்ம கொடுக்கப்பட்ட தெரிவுகள்ல மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வந்து நமக்கு வந்து NEET தேர்வுல வந்து கேட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இதே பருப்பொருட்களின் பண்புகள் அப்படிங்கிற பாடத்துல வேற ஒரு கேள்வி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.